ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஆ ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஆ, இன்னைக்கு முரளியிலிருந்து கேள்வி பதில் பார்க்கலாங்க சிஸ்டர். முரளியோட டேட் வந்து மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கொஸ்டின்ஸ்.
ஆ ம் ம்
இச்சமயம் உலகத்தில் அதிகமான துக்கம் ஏன் இருக்குது? அந்த துக்கத்திற்கான காரணம் கூறுங்க அப்படின்ட்டு பாபா கேக்குறாங்க.
ம் ம் அதுக்கு பாபா என்ன சொல்றாங்கன்னா, முழு உலகமுமே வந்து ராகு தசாவை தான் இருக்குங்கிறாங்க. இந்த காரணத்தினாலதான் துக்கம் அதிகமா இருக்கு.
ம். ம்.
விருட்சபதி பாபா வந்து எப்ப வர்றாரோ அப்பதான் அனைவர் மீதும் வந்து பிரகஸ்பதி தசா வந்து அமருதுங்கிறாங்க.
ம்.
சத்யுகம் திரேதாவுல வந்து பிரகஸ்பதி தசா தான் இருந்துச்சு.
ம்.
அஹ் ராவனுடைய பெயர் அடையாளம் கூட அங்க இருக்காது அப்படிங்கிறாங்க. அதனால அங்க துக்கமே இருக்காது.
ஓ. ம்.
இப்ப பாபா வந்திருக்கிறாரு சுகதாமத்தை வந்து ஸ்தாபனை செய்யறதுக்காக, இதுல துக்கம்லாம் இருக்க முடியாது அப்படிங்கிறாங்க பாபா.
ம். ஓகே ஓகே அதனாலதான் பாபா நம்மள வந்துட்டு அம்சம் மாத்திரம் கூட மாயாவோட விஷயத்தை எடுத்துட்டு வராதீங்க அப்படிங்கிறாரு.
ம் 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 ம்
ஏன்னா நம்ம போக போறது அந்த உலகத்துக்கு தான் இல்லையா?
ஆமா.
அதனால அதுக்கு நம்ம ரெடி ஆகணும்.
ம் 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 ம்
ஓகேங்க சிஸ்டர். அடுத்த கொஸ்டின், எது கல்யாணிகாரி சந்திப்பு என பாபா கூறுகின்றார்?
ம் பாபா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நினைவினாலதான் குழந்தைங்களாகிய நமக்கு வந்து பல பிறவிகளோட பாவங்கள்லாம் எரிஞ்சு சாம்பலாகுதுங்கிறாங்க. பாபாவை எந்த அளவுக்கு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பாவங்கள் எரியுதுங்கிறாங்க.
ம்.
இதை யோகம்னு சொல்ல முடியாதுங்கிறாங்க, சொல்லக்கூடாது.
ம். ம்.
ஏன்னா யோகத்தை வந்து சன்னியாசிங்க கூட தான் சொல்லி கொடுக்குறாங்க. ஆஹ் மாணவர்களுக்கு வந்து ஆசிரியர் மீது யோகம் இருக்கு.
ம். ம்.
குழந்தைங்களாகிய தந்தை நம்ம நமக்கு வந்து தந்தை மீது யோகம் இருக்குங்கிறாங்க பாபா. இது வந்து ஆத்மாக்கள் மற்றும் ப பரமாத்மா, அதாவது குழந்தைகளுடைய தன் குழந்தைகள் மற்றும் தந்தையின் திருவிழாங்கிறாங்க.
ம். ம்.
இது கல்யாணக்காரி சந்திப்பு அப்படிங்கிறாங்க பாபா.
ம்.
நன்மைக்கான சந்திப்பு அப்படிங்கிறாங்க.
ஓகே ஓகேங்க சிஸ்டர்.
ம்
அடுத்த கொஸ்டின், தந்தையை மற்றவர்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கணும்?
ம்
நம்ம மத்தவங்கள்ட்ட அப்பாவை பத்தி இன்ட்ரோடியூஸ் பண்றோம் அப்படின்னா எப்படி நம்ம பேசி அவங்களுக்கு புரிய வைக்கணும்?
ம் அதுக்கு பாபா வந்து பலவிதமா சொல்லி சொல்லியிருக்காங்க, யுக்திகள்லாம் சொல்லியிருக்காங்க, எப்படியெல்லாம் சொல்லி புரிய வைக்கலான்ட்டு.
ம்.
அதுக்கு வந்து எப்படின்னா, கண்காட்சி அல்லது மியூசியத்துல வந்து வர்றவங்களுக்கு வந்து நீங்க எப்படி புரிய வைக்கணும்னா, ஆத்மா மற்றும் பரமாத்மாவுடைய அறிமுகம் தான் முதல்ல கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து நம்ம நீங்க ஆத்மா மற்றும் பரமாத்மா பற்றிய ஞானம் சொல்லி புரிய வைக்கணும். ரெண்டு தந்தையர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா மட்டும் பத்தாது, அவர் தந்தையாவும் இருக்கிறாரு, ஆசிரியராகவும் இருக்காரு, சத்குருவாவும் இருக்கிறாருங்கிறத சொல்லி புரிய வைக்கணும் அப்படிங்கிறாங்க.
ம். ம். ம்.
நம்ம எல்லாருமே சகோதரன் சகோதரர்கள் தான்.
ம்.
அவர் ஆத்மாக்கள் வந்து அனைவருக்கும் தந்தையா இருக்கிறாரு.
ம்.
பாபா வந்து எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்கும் அப்பாவா இருக்கக்கூடியவர் இறைவன் தான் அப்படின்னு சொல்லி புரிய வைங்க.
ம். ம்.
இந்த மாதிரி எல்லாம் சொல்லி புரிய வச்சீங்கன்னா சர்வ வியாபிங்கிற சிந்தனை எல்லாம் விட்டு போயிடும்.
ம்.
ஆஹ் பாபா வந்து ஞான கடலா இருக்கிறாரு.
கண்டிப்பா. ம். ம்.
அவரு அப்படி அவர் தன் ஆஹ் ஞான கடலா இருக்கிறாரு. அவரு எப்படி வந்து சர்வ வியாபியா இருக்க முடியும்?
ம். ம்.
ஆஹ் ராஜயோகத்தை வந்து அவர் சொல்லி கொடுக்குறாரு. பாபா வந்து ஞானக்கடலா இருக்கிறவர் ஞா ராஜயோகத்தை சொல்லி கொடுக்குறாரு. அவர் கல்வி கற்றுத்தரும் ஆசிரியராகவும் இருக்கிறாருங்கும் போது எப்படி அவர் சர்வ வியாபியா இருக்க முடியும்னு கேளுங்க.
ம். கண்டிப்பா. இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான பதிலே.
ஆஹ் உம்
ஆக்சுவலி அப்பான்னு மட்டும் இன்ட்ரோடியூஸ் குடுக்காம எக்ஸ்ட்ரா அது ஒண்ணு சேர்க்க சொல்றாங்க. என்னது? அ அப்பா வந்து ஆசிரியராகவும் இருக்கிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் குடுக்க சொல்றாங்க.
உம் உம்
ஏன்னா சர்வ வியாபி அப்படின்னா வந்து எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது எப்படி இப்ப ஆசிரியர்னா ஒருத்தர் தானே இருக்க முடியும்.
உம் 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 உம்
அவங்க தானே பாடம் சொல்லி தர முடியும். அப்ப அந்த ஆசிரியர் அப்படின்னு சொல்லும் பொழுது அது தந்தையா இருக்கிறாங்க. தந்தை வந்து தந்தையா மட்டும் இல்லாம ஆசிரியராகவும் இருக்கிறாங்க, சத்குருவாவும் இருக்கிறாங்க.
உம் உம்
நம்ம உலகியல் விஷயத்துல வந்து நம்ம மூணு பர்சன் அதுல பாக்குறோம்.
உம்
ஒண்ணு லௌகிக்க அப்பா, ஆசிரியர்னு தனியா நம்ம ஸ்கூல்ல போய் படிக்கிறோம்.
உம் உம்
அப்புறம் ஒரு ஏஜுக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு ஒரு அறுபது வயசுக்கு மேல ஆனதுக்கு அப்புறம் குரு கிட்ட போயிட்டு முக்தி அடையறதுக்கான வழியை நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம்.
உம் உம்
ஆனா வந்து நம்மோட பரம்பிதா பரமாத்மா வந்து மூணு ரோலுமே பண்றாரு.
உம்
அத வந்து நம்ம புரிய வைக்கணும் அப்படின்ட்டு சொல்றாரு.
உம் உம் அப்புறம் ஆசிரியர் வந்து நிச்சயமா தனியா இருக்கிறாரு, மாணவர் தனியா இருக்கிறாங்க.
ம்.
எப்படி வந்து தந்தை தனியாக குழந்தை தனியாக இருக்கிறாங்களோ அந்த மாதிரி ஆத்மாக்களும் பரமாத்மாவும் தந்தையை வந்து நினைவு செய்யறாங்க, அவருக்கு மகிமையும் செய்யறாங்க அப்படிங்கிறாங்க பாபா.
ம். ம்.
பாபா தான் மனித சிருஷ்டியின் விதை வடிவமா இருக்கிறாரு.
<coughs> சூப்பர்.
அவர் தான் வந்து நமக்கு மனித சிருஷ்டியின் முதலிடை கடை பற்றிய ஞானத்தை சொல்றாரு.
ம்.
பாபா தான் சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்யறாரு, நம்ம சொர்க்கவாசி ஆகுறோம்.
ம்.
அவர் வந்து சத்து ஆனந்த சொரூபமா இருக்காரு, சுகத்தோட கடலா இருக்காரு, சாந்தியோட கடலா இருக்காரு.
ம். ம்.
இப்படியெல்லாம் மகிமையெல்லாம் சொல்லி புரிய வைங்க அப்படிங்கிறாங்க பாபா. தன்னை ஆஹ் தன்னை வந்து எப்படியெல்லாம் வந்து ஆத்மாக்களுக்கு புரிய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாபா வந்து இந்த அளவுக்கு எல்லா விதத்துலயும் சொல்லி புரிய வைங்க அப்படிங்கிறாங்க.
ஓகே, ஓகே சிஸ்டர். ம். புரிய வைக்கிறார். ஓகே, ஓகேங்க சிஸ்டர்.
உம் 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 உம்
அதுதான் அஞ்சாவது கொஸ்டின் நினைக்கிறேன். நீங்க சொன்ன ஆன்சர் தான். எதை நாம் மனிதர்களுக்கு முதன் முதலில் புரிய வைக்க வேண்டும். இதுலயே எல்லா ஆன்சரும் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
உம் ஆமா. உம் ஆத்மா தனி, வீடு தனி, அப்புறம் தத்துவங்களோட உருவம் தனி, இதெல்லாம் வந்து ஆஹ் தனித்தனியானது.
ஓகே, ஓகே சிஸ். தனி. தனித்தனியானது. ஏ அவங்கெல்லாம் என்ன சொல்ட்டாங்க, ரிஷி முனிவர்கள்லாம் வந்து எல்லாம் ஜோதியோட ஜோதியா கலந்துருது அப்படின்னு சொல்லிறாங்க.
உம் உம்
அந்த மாதிரிலாம் கிடையாது. ஆ, நம்ம ஸ்கூல்லயே பார்த்தோம் அப்படின்னா டீச்சர்ஸ் தனி, ஸ்டூடெண்ட்ஸ் தனி, ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு நான் சொல்ல முடியல.
உம்
இல்ல ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆசிரியரோட போய் கலந்துடுறாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
உம் உம்
சொல்ல முடியாது. அததான் பாபாவும் சொல்றாரு இன்னைக்கு, அஹ் எல்லாமே தனித்தனி தான், நீங்க தனி நான் தனி, பட் என்னோட பார்ட் வந்து மூணா இருக்குது அப்படிலாம் சொல்லி புரிய வைங்க.
உம் உம் உம்
புரிய வைக்கும் பொழுதுதான் அவங்க வந்து தந்தை சர்வவியாபி கிடையாது அப்படிங்கறத புரிஞ்சுப்பாங்க அப்படின்ட்டு சொல்றாங்கன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு வானில.
உம் ஆமா. உம்
ஓகேங்க சிஸ்டர். அடுத்த கொஸ்டின், ரிஷி முனிவர்கள் எதை தெரியாது என சொல்லி வந்தார்கள்?
ஆஹ் ரிஷி முனிவங்க வந்து சொல்லி வந்திருக்காங்க, படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய முதலிடை கடை பற்றி எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா அவங்க வந்து அந்த சமயம் சதோ நிலையில இருந்தாங்கங்கிறாங்க பாபா.
ம்.
இப்ப நம்மளே சதோ நிலையில இருந்ததுனால பாபாவோட அறிமுகம் தெரியாம தானே இருந்திருக்கிறோம் சத்தியுகத்தை ஆ திரேதாயுகத்துல.
கண்டிப்பா. கண்டிப்பா. நம்மளுக்கு அது அவசியம் ஏற்படல நமக்கு.
ஆ ஆ அதே மாதிரி அவங்களுக்கும் வந்து அவங்க சதோ நிலையில இருந்ததுனாலதான் தெரியல.
ம். ம்.
ஏன்னா பாபா இது வரைக்கும் தெரியாது தெரியாதுன்னு சொல்றப்ப நமக்கு அந்த அர்த்தம் தெரியல. இப்ப இதுல சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஏன்னா அவங்க சதோ நிலையில இருந்ததுனாலதான் அவங்க தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க பாபா.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா சிஸ்டர். அது மட்டும் இல்லாம அ அந்த சதோ நிலையில இருக்கிறதுனால அதற்கான அவசியமும் அவங்களுக்கு வரல.
ம். ம். ம்.
எதுக்கு இத பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கூட அவங்களுக்கு தெரியல முதல்ல.
ஆமா. ம்.
அது ஒண்ணு இருக்குது. ஓகேங்க சிஸ்டர். அடுத்த கொஸ்டின்.
ம்.
எந்த சிந்தனை நமக்கு மட்டும் ஏற்படும் அப்படின்னு அப்பா சொல்றாங்க?
ம். அதுக்கு பாபா என்ன சொல்றாங்கன்னா, ஆதிசநாதனா தேவி தேவதா தர்மம் தான் சத்கதின்னு சொல்லப்படுது.
ம்.
அங்கே கொஞ்சம் மனிதர்கள் தான் இருப்பாங்க அப்படிங்கிறாங்க பாபா.
ம். ம்.
இப்போ வந்து எவ்வளவு ஏராளமான மனிதர்கள்லாம் இருக்கிறாங்க. அங்க வந்து தேவதைகளோட ராஜ்யம் மட்டும்தான் இருந்துச்சு.
கண்டிப்பா.
பிறகு வந்து அரச பரம்பரை வந்து விரிவடையுது.
ம்.
லக்ஷ்மி நாராயணன் முதலாம் அவர், இரண்டாம் அவர், அஹ் முதல் லக்ஷ்மி நாராயணன், அஹ் முதல் இரண்டு மூன்றுன்னு வருது இல்ல, அந்த மாதிரி எல்லாம் அஹ் இப்படியே போயிட்டே இருக்கும்.
ம். ஆமா, ஆமா.
எப்ப வந்து முதலாம் அவர் இருப்பாரோ அப்ப வந்து எவ்வளவு குறைவான மனிதர்கள்லாம் இருந்திருப்பாங்க.
ம்.
இந்த சிந்தனை எல்லாம் கூட உங்களுக்கு மட்டும்தான் நடைபெறுங்கிறாங்க பாபா.
ம். கண்டிப்பா. நமக்கு மட்டும் தானே அந்த மாரி சிந்தனை எல்லாம் வருது.
ம்.
ஏன்னா பாபா சொல்றதுனால நமக்கு தெரியுது நமக்கு.
ஆமா.
இல்லன்னா அதுக்கும் அதுவும் நம்மளுக்கு தெரியாது.
தெரியாது.
உலக மக்கள் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுட்டு ஆமா ஆமான்ட்டு உட்கார்ந்துட்டு இருப்போம் நம்ம.
அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி நம்பியிருப்போம். ம்.
ஆமாங்க சிஸ்டர். அடுத்த கொஸ்டின்.
ம்.
எந்த உதாரணங்கள் இங்கே இருக்குது, இங்கே உள்ளவை என பாபா கூறுகின்றார்?
ம். ஆத்மா வந்து ஒரு பெரிய ச சரீரத்தை விட்டு ப- போயிடுச்சுன்னா அது சிறிய குழந்தையா பிறக்குது அப்படிங்கிறாங்க.
ம்.
அது பாம்போட உதாரணம் தான் அப்படிங்கிறாங்க பாபா.
ம். ஓ!
ஆத்மா ஆஹ் ஒரு இப்ப வந்து தோலை விட்டு பிரியுது இல்ல, பாம்பு வந்து ஒரு தோலை உரிச்சிட்டு உரிச்சிட்டு ம் கஷ்டமா இருக்காது.
ம். ஆமா. பாம்பு தோல் உரிக்கும். ஆமா. அதுக்கு கஷ்டமாவே இருக்காது. அந்த பாம்புக்கு தோல் உரிக்கிறது. ம்.
அந்த மாதிரி தான் இப்ப வந்து ஆத்மா வந்து சரீரத்தை விட்டு குழந்தையா பிறக்கிறதும் அது பாம்போட உதாரணம் அப்படின்னு ரெண்டையும் கம்பைன் பண்றாங்க.
Okay, okay. அத வந்து பாபா சொல்லியிருப்பாங்க.
இந்த பாம்பு
அத வந்து பக்தியில போய் சொல்லிட்டாங்க. பட் ஆனா அந்த உதாரணம் வந்து சத்தியுக திரேதாயுகத்துல தான் நடக்குது.
ம்.
இங்க யாராவது உடலை விடும்போது ஒப்பாரியில வைக்கிறோம் நம்ம.
ம்.
ம். பாம்பு மாதிரி இப்ப நம்ம உடலை விட்டு நம்ம யாராவது இறக்குறாங்க அப்படின்னா எவ்வளவு துக்கப்படுறோம் நம்ம.
ஆமா. ம். துக்கப்படுறோம்.
இதே நம்ம சத்தியுக திரேதாயுகத்துல அப்படியா துக்கப்படுறோம்?
ம்.
அப்பெல்லாம் எதுவுமே கிடையாது.
ம்.
நம்ம போய் நல்ல வ-, வயசு முதிர்ந்த ஒரு நூ-, நூத்தம்பது வயசு வரைக்கும் வாழ்ந்து உடலை விட்டு இன்னொரு, இன்னொரு சரீரத்துக்கு போ போறோம் அப்படின்னா அது ஒரு சந்தோஷமா தானே இருக்குது நமக்கு அங்க.
ம். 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 ஆமா.
Okay, okay. Super, super sister.
ஆ இந்த பாம்பு குளவி இதெல்லாம் வந்து உதாரணங்கள்லாம் இங்கே உள்ளதுதான்.
ஆ, அடுத்தது. ம். இங்க உள்ளதுதான்.
ஆஹ் இது பிறகு வந்து பக்தி மார்க்கத்திலையும் ஆஹ் பயன்படுதுங்கிறாங்க.
ஆமா. ஆ.
கெட்ட புழுக்களை வந்து பூம்பும் செஞ்சு ஆஹ் அதை மனிதன் வந்து தேவதையாக்குகிற பிரா பிராமணிகள் நீங்க தான் அப்படிங்கிறாங்க பாபா.
ம். கண்டிப்பா. பாபா தானே அது பண்ணிட்டு இருக்கிறாரு இப்போ.
ம்.
மத்தவங்கள பாருங்க, துவாபர யுகத்துல இருந்து என்ன சாஸ்திரம், வேதம், தர்மங்கள் வந்தாலும் எங்க நல்லவங்களா மாறணும் நம்ம?
ம். ம்.
கிடையாதுல்ல. இன்னும் உலகம் மோசமா தானே போய்கிட்டு இருக்குது.
ஆமா.
ம்.
Okay, okay sister. அடுத்த கொஸ்டின்.
ம்.
இது குப்பைகளின் உலகம் என பாபா கூறுவது என்ன?
ம். நான் எந்த ஒரு சாஸ்திரத்தை படிச்சாலும் கிடைக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க பாபா. என்னை அழைக்கவும் செய்யறாங்க, வந்து தூய்மையாக்குங்கன்னு.
ம். ம்.
இது வந்து தமோ பிரதான குப்பையான உலகமா இருக்கு.
ம்.
இது எந்த வேலைக்குமே ஆகாது.
ம்.
எவ்வளவு துக்கம் இருக்கு.
ம்.
துக்கம் வந்து எங்கிருந்து வந்தது? பாபாவும் வந்து நமக்கு நிறைய சுகத்தை தான் கொடுத்திருந்தாரு. பின்ன நீங்க தான் ஏணிப்படியில இறங்கி வந்துட்டீங்கிறாங்க.
Super, super. ம்.
ம். நீங்க கேளுங்க.
அடுத்த கொஸ்டின் சிஸ்டர்.
ம்.
பாபாவை நாம் என்ன சொல்லி அழைத்தோம்?
ஆஹ் அதுக்கு பாபா என்ன சொல்றாங்கன்னா, நம்ம எப்படியெல்லாம் கூப்பிட்டோம்னா, பதித பாவனரே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்குறோம்.
ம்.
அனைவருக்கும் சத்கதி அளிப்பவரே வாங்க, அனைவருடைய துக்கத்தையும் போக்குங்க, சுகம் கொடுங்க, ஹே காட்ஃபாதர், ஹே லிபரேட்டர், இப்படிலாம் நம்ம கூப்பிட்டுருக்கோமா.
ம்.
மீண்டும் எங்களுக்கு வழிகாட்டியாகவும் ஆகுங்க, அழைத்து செல்வதற்காக இந்த ராவண ராஜ்யத்திலிருந்து எங்களை விடுவியுங்க.
ம்.
ராவண ராஜ்யம் வந்து இலங்கையில இல்ல, இந்த முழு பூமியுமே வந்து ராவண ராஜ்யமா தான் இருக்கு.
சூப்பர். உலகமுமே தான். ம்.
ராமராஜ்யம் வந்து சத்தியுகத்துல தான் இருந்ததுங்கிறாங்க பாபா.
ம். கண்டிப்பா. இந்த இந்த கொஸ்டின் நீங்க சொல்லும்போது இன்னைக்கு வாணியில இன்னொரு பாயிண்ட்டும் ஞாபகம் வருதுங்க சிஸ்டர்.
ம். ம்.
பாபா வந்து என்ன சொல்லியிருப்பார்னா, அ நம்ம வந்து லௌகிக்க தந்தைய வந்து கூட கூப்பிடுறத விட கஷ்டம்னு வரும்போது அப்பதான் பரமபிதாவே கூப்பிடுறோமா நம்ம.
ம். ம்.
அந்த மாதிரி பாபா இருக்கிறாரு. இப்ப பாருங்களேன், சத்தியுக திரேதாயுகத்துல நம்ம நம்ம ஒண்ணும் கூப்பிடவே இல்லையே அவரை.
ம். ஆமா. ம்.
ம். இப்ப நம்ம இப்ப கூட பாருங்களேன், இப்ப நம்ம சுகமா இருக்கிறோம், எந்த பிரச்சனையுமே இல்ல அப்படின்னா என்னத்துக்கு கடவுளை கும்பிட போறோம் நம்ம?
ம். ம். ஆமா. சோ துக்கம் வர்றப்பதான் இறைவனையே நினைக்கிறாங்க மனிதர்கள்.
ம். கண்டிப்பா. அதனாலதானே இப்ப இருக்கிற மக்கள் கூட இல்ல இது இதுவே எங்களுக்கு சொர்க்கமா இருக்குது அப்படின்ட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
ஆனா அது அவங்களுக்கு புரியல. பாபா வந்து சத்தியுக திரேதாயுகத்தோட கம்பேர் பண்ணி சொல்றாரு, இது கலியுகம், குப்பைகளோட உலகம் அப்படிங்கிறாரு.
ம்.
ஆனா அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, இங்க இருக்கிறதோடய கம்பேர் பண்ணிக்கிட்டு இதுதான் சுகம், இதுதான் சொர்க்கம் அப்படின்ட்டு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
ஓகே, ஓகேங்க சிஸ்டர், சூப்பர். அடுத்தது, மற்றவர்களுக்கு நாம் எந்த நிச்சய புத்தியை உருவாக்கணும்?
ம். ராமராஜ்யம் வேண்டும்னு சொல்றாங்களாம். ராவண ராஜ்யத்துலதான் எல்லாருமே இருக்கிறாங்க இல்லையா?
ஆமா. ம்.
ராமராஜ்யம் வேணும்னு கேக்குறாங்க எல்லாரும். அப்ப நீங்க எங்க இருக்கிறீங்க?
கண்டிப்பா.
ராவண ராஜ்யத்துல தானே இருக்கிறீங்க.
<laughs> ஆமா.
அப்ப வந்து நரகவாசியா தானே இருக்கிறீங்கங்கிறாங்க பாபா.
கண்டிப்பா.
உம்.
ம்.
ராவண ராஜ்யம் வந்து நரகம்னு சொல்லப்படுது. சொர்க்கமும் வந்து நரகமும் பாதி பாதியா இருந்தது. இதையும் நான் நம்ம தான் புரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா.
ம். சூப்பர், சூப்பர்.
குழந்தைகளாகி நீங்க தான் புரிஞ்சிருக்கிறீங்க.
ம்.
ராமராஜ்யங்கிறது என்பது எது, ராவண ராஜ்யங்கிறது எதுன்னு நீங்க முதன் முதல்ல நிச்சய புத்தியை வந்து அவங்களுக்கு உருவாக்கணும் அப்படிங்கிறாங்க பாபா.
கண்டிப்பா. அதாவது எல்லாமே வேணுமா, அமைதியும் வேணுமா.
ம்.
விகாரத்தோட எப்படி அமைதியை உருவாக்க முடியும்?
ம்.
எல்லாம் காமம், கோபம், பற்று, பேராசை, உடம்பு கிடம்பு எல்லாம் வேணுமா, ஆனா அமைதி வேணும்னா எப்படி கிடைக்கும்?
ம். ஆமா. ம்.
இதெல்லாம் விட்டாதானே கிடைக்கும் அப்படின்ட்டு ஒரு வழிய சொல்றாரு நமக்கு அப்பா.
ம்.
ம்.
ஆனா அதுதான் அததான் பாபா சொல்லுவாரு, நீங்க என்னென்னமோ அமைதி மாநாடெல்லாம் போடுறீங்க, ஆனா அமைதி எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறாரு அவரு.
ம். ம்.
விகாரத்தை வச்சுக்கிட்டு அமைதி வேணும், அமைதி, இது ரெண்டும் ஆப்போசிட் ஆப்போசிட்.
ஆமா.
இது இருந்தா அது இருக்காது, அது இருந்தா இது இருக்காது.
ம். ம்.
ஓகே, ஓகேங்க சிஸ்டர். அடுத்த கொஸ்டின், ஆங்கிலம், ஹிந்தி, சமஸ்கிருத மொழி பற்றி இன்னைக்கு பாபா என்ன சொல்லியிருக்காங்க முரளியில?
ம். ம். அதுக்கு பாபா என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஹிஸ்டரி ஜியாகிரபி வந்து வரலாறு புவியியல் ஆங்கில சொல்லலாம் சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
இதிகாசம் பூகோளம்னு ஹிந்தியில தான் சொல்லுவாங்க. அப்ப வந்து ஆங்கிலத்தை வந்து எல்லா தரப்பு மக்களும் தான் படிக்கிறாங்க.
ம். ம்.
பகவான் வந்து கீதையை வந்து சமஸ்கிருதத்துல சொன்னார்னு நினைக்கிறாங்க. ஆஹ் இப்ப வந்து ஸ்ரீ கிருஷ்ணன் சத்தியுகத்தோட இளவரசரா ஆக போறாரு.
ம்.
அப்ப வந்து அங்க என்ன இந்த மொழியெல்லாம் இருந்ததுன்னு எல்லாம் எழுதப்படவே இல்லை அப்படிங்கிறாங்க.
ம்.
நிச்சயமா மொழி இருந்திருக்கும், ஆனா சமஸ்கிருதம் இல்லைங்கிறாங்க பாபா.
ம்.
ம்.
ஓ, சூப்பர் சூப்பர்.
ஆஹ் ராஜாக்கள் வந்து யார் யார் இருக்கிறாங்களோ அவங்க அவங்க அவர்களுக்கென்று மொழி இருக்குதாம்.
ம்.
ஆஹ் சத்தியுகம் ராஜாக்களோட மொழி தனியா இருக்கும், சமஸ்கிருதம் அங்க இல்ல அப்படிங்கிறாங்க பாபா.
ஓ! ம். இல்லன்ட்டு பாபா சொல்றாங்க.
ஆஹ்
ஆமா, இப்ப பகவத்கீதையோட மொழி வந்து சமஸ்கிருதத்துல இருக்குது அப்படிங்கிறாங்க.
ம்.
பட் ஆனா வந்து சத்தியுகத்துல இருக்கிற மொழி வித்தியாசப்படுது அப்படிங்கிறப்போ அப்ப அந்த கீதைக்கும் இந்த கீதைக்கும் வித்தியாசம் வருது இல்ல நமக்கு.
ம். ம். ம்.
ம். ஓகே, ஓகே சிஸ்டர்.
ஆமா, ஏன்னா சுத்தமான அங்க ஹிந்தி தான் அங்க பேசப்பட்டதுன்னு சொல்லுவாங்க பாபா அவர்கள்.
ம். ஓ! ஓகே.
இப்ப இருக்கிற ஹிந்திலேயே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்.
ம். ம்.
ம்.
ஓ! ஓகே, ஓகே, ஓகேங்க சிஸ்டர்.
ம்.
அடுத்த கொஸ்டின், நாம் அனைவரும் யார் என பாபா கூறுகின்றார்?
ம். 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 ஆஹ் பாபா என்ன சொல்றாங்க, நீங்க எல்லாருமே மீராக்கள் தான் அப்படிங்கிறாங்க.
சூப்பர்.
ஆஹ் ஆஹ் மீரா வந்து எப்படி க கிருஷ்ணரே நினைச்சு பக்தி பண்ணிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்க எல்லாருமே மீராக்கள் தான்.
ம். கண்டிப்பா. ம்.
கலியுக மனிதர்கள் வந்து பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு பிடிக்காதுங்கிறாங்க.
ம்.
நீங்க கலியுக பழக்கங்களை விட்டுடுறீங்க.
ம்.
ஏன்னா வந்து எத்தனை சண்டைகள் உங்களுக்கு பாபா வந்து ஸ்ரீமத் தந்திருக்காரு.
ம். ம்.
இப்ப நம்ம அந்த பழக்கத்தை விட்டதுனால தானே எவ்வளவு சண்டையெல்லாம் குடும்பத்துக்குள்ளே உருவாகுது.
கண்டிப்பா. ம். தூய்மைக்கு ஒரு பிரச்சனை, சாப்பிடுறதுக்கு ஒரு பிரச்சனை, வெங்காயம் பூண்டு சாப்பிட மாட்டேன்னா அதுக்கு ஒரு பிரச்சனை, நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்னா அதுக்கு ஒரு பிரச்சனை.
ஆஹ் உம் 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 ஆமா, அந்த மாதிரி எவ்வளவு சண்டையெல்லாம் உருவாகுதுங்கிறாங்க பாபா.
அ எல்லா பிரச்சனையும். அ.
அப்ப வந்து காமம் வந்து மகா சத்ரு, இதன் மீது நீங்க வெற்றி கொள்ளணும்.
கண்டிப்பா. ம்.
உலகை வென்றவர்களாக ஆகக்கூடியவர்களோட சித்திரங்களும் முன்னால இருக்குதுங்கிறாங்க. உங்களுக்கு எல்லையற்ற தந்தையிட்ட இருந்து தான் அறிவுரை கிடைக்குது.
ம்.
நீ நம்ம எல்லாருமே மீராக்களா இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க பாபா.
ம். கண்டிப்பா. ஆனா அ பக்தி மீரான்னு சொல்ட்டு ஒரு படம் வந்துச்சுங்க சிஸ்டர், தமிழ் படம்.
ம். ம்.
அத பார்த்தாலே நமக்கு வந்து இப்ப நம்ப அந்த படம் பார்க்கும்போதே தெரியும் நமக்கு. என்னன்னா, அந்த மீராவோட ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப அவங்கள மீரா வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாரி நீ கிருஷ்ணர் பாட்டே பாடிட்டு இருக்கிற, எப்ப பார்த்தாலும் வீட்லயே இருக்க மாட்டேங்கிற, அங்கேயே போயிடுற அப்படிங்கிற மாரி அ திட்டுவாரு.
ம். ம். ம்.
அப்போ அது எப்படி ஹேண்டில் பண்றாங்க? அதாவது மீரா எப்படி என்ன பேசுவாங்க அப்படின்னா, அவங்கள திட்டவும் மாட்டாங்க. ரொம்ப பணிவாவும் பேசுவாங்க, மரியாதையோடயும் பேசுவாங்க.
ம்.
ஆனா என்ன பண்ணணுமோ அத பண்ணுவாங்க.
ம்.
அந்த படம் பார்க்கும்போது நமக்கு தெரியும் நம்ம பாபாவை நம்ம எந்த அளவுக்கு நினைக்கணும், எப்படி மத்தவங்கள்ட்ட இன்ட்ராக்ஷன் பண்ணணும், எவ்வளவு மாதிரி பாபா சொல்லுவாங்க இல்லையா, அதாவது மத்தவங்கள்ட்ட பேசும்போது புரியவும் வைங்க, அன்பாவும் சொல்லுங்க, மரியாதையோடும் சொல்லுங்க, பணிவாவும் சொல்லுங்க அப்படிம்பாங்க. அந்த படம் பார்க்கும்போது தெரியும் நமக்கு அந்த எப்படி அவங்க அந்த ஹேண்டில் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது. ஓகே ஓகேங்க சிஸ்டர். அடுத்த கொஸ்டின், குழந்தைகள் எந்த மாதிரி குறும்புத்தன்மையில இருக்கிறாங்க?
உம் அதுக்கு பாபா என்ன சொல்லுவாங்க, குழந்தைங்க வந்து பலர் வந்து எல்லைக்குட்பட்ட சுபாவ சம்ஸ்காரத்தோட குறும்புகள் அதிகமா செய்யறாங்களாம். எங்கே வந்து எனது சுபாவம் எனது சம்ஸ்காரங்கிற சொல்லு வருதோ அங்கே அது போன்ற குறும்புத்தனங்கள்லாம் ஆரம்பம் ஆயிடுதுங்கிறாங்க.
ம். ம்.
இந்த எனதுங்கிற சொல்லுதான் சுற்றல்ல கொண்டு வந்துருதுங்கிறாங்க.
ம். ம்.
ஆஹ் ஆனா அது வந்து பாபா கிட்ட இருந்து வேறுபட்டதா உள்ளதோ அது வந்து என்னுடையது கிடையாதுங்கிறாங்க பாபா. எது வந்து எது ஒண்ணு வந்து பாபா கிட்ட இருந்து வேறுபட்டதா இருக்குதோ அது என்னுடையது கிடையாது.
ம். ம்.
எனது சுபாவம் வந்து பாபாவின் சுபாவத்திலிருந்து வேறுபட்டதா இருக்க முடியாது. எனவே வந்து எல்லைக்குட்பட்ட குறும்புத்தனங்கள்ல இருந்து விட்டுட்டு ஆன்மீக பெருமிதத்துல இருங்க, அன்பான புத்தி உள்ளவரா இருந்து அன்போட குறும்ப வேண்டுமானா செய்யுங்க அப்படிங்கிறாங்க பாபா.
ம். கண்டிப்பா. இப்ப நம்ம அப்பானா அப்பாவோட குழந்தை மாதிரி தானே நம்மளும் பிஹேவ் பண்ணணும்.
ம்.
அதை விட்டு ராவணனோட விஷயத்தெல்லாம் எடுத்துட்டு வரோம் அப்படின்னா அந்த அந்த இடத்துல குறும்புத்தனம் தானே பண்றோம்னு அர்த்தம்.
ம். ம். ஆமா.
ஆமா, கரெக்ட் தாங்க சிஸ்டர்.
ம்.
அடுத்தது, நாம் எதிலிருந்து விடுபட வேண்டும் என பாபா கூறுகின்றார்?
பாபா மீது சேவையின் மீதும் ப மற்றும் பரிவாரத்தின் மீதும் அன்பு இருக்குமானா கடின உழைப்பிலிருந்து விடுபட்டு விடலாங்கிறாங்க பாபா.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஏன்னா ஒரு அன்பு இருந்துச்சு அப்படின்னா அந்த அன்பு வந்து எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணிடும்.
ம். ம். ம்.
எவ்வளவு கஷ்டமான விஷயத்தையும் ஃபேஸ் பண்ணிடும்.
ம்.
இப்ப உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா, இப்ப ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தை சின்ன வயசுல இருந்தே அஹ் பிறந்ததுல இருந்து தூங்கும், ஏந்திரிக்கும், நைட்டு தூக்கத்தை எல்லாம் தியாகம் பண்ணுவோம் நம்ம.
ம். ம்.
ஆனா அது நமக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது நமக்கு. ஏன்னா அந்த குழந்தை மேல வச்சிருக்கிற அன்பு எல்லாத்தையுமே ஈஸி ஆக்கிடும் நம்மள.
ஆமா. ம். கண்டிப்பா.
அந்த மாதிரி பாபாவும் சொல்றாங்க, பாபாவின் மீதும் அன்பு இருக்கணும், சேவையின் மீதும் அன்பு இருக்கணும், குடும்பத்தின் மீது பரிவாரத்தின் மேலேயும் அன்பு இருக்கணும்.
ம். ம்.
ஏன்னா அந்த அன்பு இருக்கும் போதுதான் அந்த சன்ஸ்கார் மோதல்லாம் வராம இருக்கும் நமக்கு.
ம். ம்.
அப்படியே அவங்களே வந்து ஏதாவது பிரச்சனையை ஏற்படுத்தினாலும் கூட அவங்க மேல இருக்கிற அன்புனால அது நம்மளுக்கு பெரிய விஷயமாவே தெரியாது தானே நமக்கு.
ம். ம். ஆமா.
அப்படி இருக்கும்போது நம்ம முயற்சி செய்யறது ரொம்ப ஈஸியா இருக்கு. ஏன்னா இப்ப நமக்கு சன்ஸ்கார் மோதல் வந்துருச்சு அப்படின்னா அதையே நம்ம நினைச்சுக்கிட்டே இருப்போம்.
ம். ம்.
திருப்பி நாளைக்கு என்ன பேசலாம், ஏதாவது பிரச்சனை வருமா, ஏதாவது நெகட்டிவா கூட அவங்கள பத்தி நினைப்போம் நம்ம.
ம்.
பாபாவை சரியா நினைக்க முடியாது. இன்னொரு விஷயம் நம்மளுக்கு கஷ்டமாயிடும் நமக்கு.
ம். ம்.
அப்ப அந்த அன்பு வந்து என்ன பண்ணிடுது அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து மேல தூக்கிடுது அப்படிங்கிறது.
ம்.
இது ரொம்ப அழகான பாயிண்ட் சிஸ்டர். இது இது ரொம்ப நாம் எதிலிருந்து விடுபட வேண்டும் என பாபா கூறுகின்றார்.
ஆமா. ம். ம்.
கடைசி பாயிண்ட் சும்மா சூப்பரா இருந்துச்சுங்க சிஸ்டர்.
ம். ம்.
ஆ ஓகேங்க சிஸ்டர். அவைக்த முரளி சொல்றீங்களா சிஸ்டர்?
ஆ அவ்யக்த முரளி வந்து நே நேத்து நம்ம பார்த்தது உலகத்துக்கு நன்மை செய்பவரா ஆகுங்கன்னு நம்மள பாபா சொல்லியிருந்தாரு.
ஆ. ஓகே.
அப்ப அதனுடைய கண்டினியூஷன் தான் இப்ப.
ம். ஆ சொல்லுங்க சிஸ்டர், சொல்லுங்க.
உம் அஹ் உலகத்துல வந்து சதா காலத்துக்காக சுகம் மற்றும் சாந்தியினுடைய கொடியை வந்து நம்ம பறக்கணும், பறக்க விடணும்னு சொல்றாங்க பாபா.
ம்.
ஆஹ் அதான் பாப்தாதோட விருப்பமா இருக்கு. எப்ப வந்து நிம்மதியோட புல்லாங்குழல் ஒலிச்சிட்டே இருக்கணும், எங்க எப்பொழுதுமே வந்து நிம்மதியின் புல்லாங்குழல் ஒலிச்சிட்டு இருக்கணும்.
ம். ம். ம்.
இந்த லட்சியத்தை எடுத்துக்கிட்டு அனைவரோட சகயோகத்தின் விரல் மூலம் விஷால காரியத்தை சம்பன்னமாக்குங்க அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
உம் பிராமண குழந்தைங்க வந்து உங்களுடைய விசேஷ கடமை வந்து மாஸ்டர் ஞான சூரியன் ஆகி முழு உலகிற்கும் அனைத்து சக்திகளின் கிரணங்களை கொடு கிரகணங்களை கொடுக்கணும், கிரணங்களை கொடுக்கணுங்கிறாங்க.
ம். ம்.
எனவே வந்து அனைவரும் உலகத்துக்கு நன்மை செய்பவராகி உலகத்தின் அனைத்து சக்திகளின் கிரணங்களை கொடுங்க. எப்படி வந்து சூரியன் தன்னுடைய கிரணங்கள் மூலமாக உலகை பிரகாசமாக்குது, அந்த மாதிரி நீங்க மாஸ்டர் ஞான சூரியனாகி அனைத்து சக்திகளின் கிரணங்களை உலகத்துக்கு பரப்புங்க.
ம்.
அப்பதான் அனைத்து ஆத்மாக்களுக்கும் உங்களுடைய சக்தி கிடைக்க முடியுங்கிறாங்க.
ம்.
எப்படி வந்து சூரியன் மேல இருந்து அதனுடைய சக்தியை உலகம் முழுக்க பரப்புது இல்ல, ஆஹ் அந்த மாதிரி வந்து நம்மளும் உலகத்துக்கு நன்மை செய்பவரா இருந்து நம்ம அனைத்து சக்திகளுடைய கிரணங்களை உலகத்துக்கு கொடுக்கணுங்கிறாங்க.
கண்டிப்பா. ம். ம்.
மாஸ்டர் ஞான சூரியனா இருக்கணுங்கிறாங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா. இப்ப சூ நம்மளால சூரியனுக்கு எந்த லாபமும் கிடையாது.
உம்
ஆனா அதனுடைய பணிய அது கரெக்ட்டா பண்ணிட்டு இருக்கு பாருங்க.
பண்ணிட்டு இருக்காங்க.
ம். அந்த மாரி நம்மளும் நெனச்சுக்கணும்.
உம்
நெனச்சுட்டு எல்லாத்துக்கும் வந்து அந்த சக்தியினோட கிரகணங்களை குடுக்கணும்.
உம்
நீங்க அதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அழகா சொல்லியிருந்தீங்க சிஸ்டர்.
உம் உம்
அமைதிய வந்து இது பண்ணணும்.
உம்
எல்லாருமே அந்த அமைதிக்காகத்தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த அமைதி சுகத்த வந்து பரப்புற அளவுக்கு நீங்க ரெடி ஆகணும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தீங்க.
ஆமா ஆமா. இப்போ ஆஹ் ஆஹ் நீங்க வந்து உலகத்தோட தீபமா இருக்கிறீங்க, அழியாத தீபமா இருக்கிறீங்கங்கிறாங்க பாபா.
ரொம்ப அழகான பாயிண்ட் சிஸ்டர். ஆ சொல்லுங்க சிஸ்டர். ஆ. ம்.
ஆஹ் ஆஹ் இதனுடைய நினைவு சின்னமா தான் உங்களுக்கு தீபாவளியே கொண்டாடப்படுதுங்கிறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
நம்மளுடைய நினைவு சின்னம் தான் தீபாவளி கொண்டாடுறதுக்கானதுங்கிறாங்க பாபா.
கண்டிப்பா.
ஆஹ் இதுவரைக்கும் வந்து உ- உங்களுடைய மாலையை வந்து ஜெபிச்சிட்டு இருந்த ஜெபிச்சு கொண்டிருந்தீங்க.
ம்.
ஏன்னா இருளை பிரகாசமா ஆக்குபவர்களாக ஆகியிருக்கிறீங்க ஆகியிருக்கிறீங்க. எனவே தன்னை அந்த மாதிரி எப்பொழுதும் சுடர்விட்டு எரியும் தீபமா அனுபவம் செய்யுங்க.
ம்.
எவ்வளவுதான் புயல் வந்தாலும் எப்பொழுதும் ஒரே சீராக இடைவிடாது எரியும் ஜோதிக்கு சமமாக எரிந்து கொண்டிருக்கும் தீபம் அப்படிங்கிறாங்க.
ம்.
புயல் வர்றப்ப அஹ் வந்து அந்த இ- இடைவிடாத அணையா தீபம்னு சொல்லுவாங்கல்ல, அது எரிஞ்சுக்கிட்டே தானே இருக்கும்.
ம். ஆமாங்க சிஸ்டர். ம்.
ஏன் உம் இடைவிடாம எரிஞ்சுக்கிட்டே தானே இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா. ம்.
அந்த மாதிரி வந்து தீபங்களை வந்து உலகமும் வ- வணங்குது. அந்த மாதிரி தீபத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்களாம் உலகத்தினர்.
கண்டிப்பா.
ஆஹ் உம் உம்
இது சூப்பர் பாயிண்ட் சிஸ்டர் இது. இப்ப பாருங்க, நம்ம வீட்ல விளக்கு ஏத்துனா கூட ஒரு ஆறு மணிக்கு ஏத்திட்டு ஆறரைக்கு ஏழுக்குலாம் ஆஃப் பண்ணி விட்டுருவோம்.
உம் உம்
அந்த விளக்குக்கு மரியாதை இல்ல உண்மையிலுமே.
ஆமா.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா, இப்ப அண்ணாமலையில இது பண்றது, அந்த மாரி எல்லாம் பாத்து ஆ
வ- வடலூர் வடலூர்ல அணையா ஜோதி அடுப்பு இருக்கு. அதே மாதிரி திருவண்ணாமலை இது இருக்கு.
கண்டிப்பா. அதுக்கு ஒரு
ம்.
மகிமை இருக்குது இல்லைங்க சிஸ்டர்.
ம்.
அதுக்கு அதுக்கு அணையா ஜோதி அப்படின்னே பேரு.
ம்.
கண்டிப்பா. இது சூப்பர் பாயிண்ட் சிஸ்டர். இது இது இதை நம்ம பிராக்டிஸ் பண்ணணும்.
ம்.
இது கண்டிப்பா நம்மளும் அந்த மாதிரி வந்து எப்போதுமே ம மனமுடையாது.
ஆமா. அந்த மா ம்.
அஹ் இப்ப இன்னைக்கு இன்னைக்கு பாபா வாணில சொல்லியிருப்பாங்க இல்லையா, அப்பா மாதிரி தான் நம்மளும் இருக்கணும்.
ம். ம்.
அப்பா என்னைக்காவது மனம் உடையறாரா இல்ல சக்தி கொடுக்க மாட்டேன்னு இப்ப ரெஸ்ட் எடுக்கிறாரா, அந்த மாதிரி எதுவும் கிடையாது இல்லையா?
ம். ம்.
அந்த மாதிரி நம்மளும் இருக்கணும்.
ம். அந்த மாதிரி வந்து தந்தையும் அந்த மாதிரி தீபங்களின் உடன் தான் இருக்கிறாரு. அப்ப எந்த மாதிரி அணையா தீபமா இருக்கிறோமோ அப்ப பாபாவும் கூட இருக்காராம்.
ம்.
எப்படி வந்து தந்தை எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கும் ஜோதியாக, அகண்ட ஜோதியாக, அமர ஜோதியாக இருக்கிறாரு.
கண்டிப்பா. ம்.
பாபா எப்பவுமே வந்து எரிஞ்சிட்டு இருக்கிற ஜோதியா தானே இருக்காங்க.
ம். ஆமா.
ஆஹ் அமர ஜோதியா இருக்காரு. அந்த மாதிரி குழந்தைங்க நீங்க எப்பொழுதும் அமர ஜோதியாகி உலகத்தோட இருளை அகற்றும் சேவையை செய்யுங்க.
ம்.
உலகத்தின் ஆத்மாக்கள் வந்து ஆஹ் பிரகாசித்து கொண்டிருக்கும் தீபங்கள் உங்கள் பக்கம் மிக அன்புடன் பார்த்து கொண்டிருக்கிறாங்கங்கிறாங்க பாபா. ஆமா.
Super super sister.
ம்.
ம்.
நம்மள வந்துதான் மிக அன்போட பாத்துட்டு இருக்காங்களாம். நீங்க இரவை பகலாக ஆக்கும் சைதன்ய தீபங்களா இருக்கிறீங்க. எத்தனை ஆத்மாக்கள் வந்து இருள்ல அலைஞ்சு திரிஞ்சு வெளிச்சத்துக்காக துடிச்சிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா. ம்.
எவ்வளவு பேர் வந்து துடிச்சிட்டு இருக்காங்கல்ல, நமக்கு ஏதாச்சும் ஒரு வழி கிடைக்காதா அப்படின்ட்டு.
கண்டிப்பா. ஆமா. கண்டிப்பா. இப்ப பக்தர்கள் இப்ப இப்ப நெறைய பக்தி வர அதிகமாயிடுச்சு இல்லைங்க சிஸ்டர்.
ம்.
இப்ப முன்னாடிய விட.
ம்.
ஒருவேள ஃபோன் இருக்கிறதுனால நம்மளுக்கு அப்படி தெரியுதா என்னங்கிறது எனக்கு தெரியல.
ம்.
ஆனா முன்னாடிய விட இப்ப பக்தி அதிகமாயிடுச்சு அவங்களுக்கு.
ம். அதிகமாயிட்டு.
ஆஹ் அதிகமாயிடுச்சு.
ம்.
அது வந்து இன்னும் அந்த ஃபோன் மூலியமா இன்னும் அவங்களுக்கு இன்னும் நெறைய விஷயங்கள் கிடைக்க கிடைக்க இன்னும் அதிக அதிகப்படுத்திட்டே இருக்கிறாங்க.
ம். படுத்திட்டு இருக்காங்க. அவங்க.
ஆஹ் அது ஒண்ணும் கிடையாது. நம்மளதான் கூப்பிடுறாங்க. ஏஞ்சி கண்ண தொற, பாரு, சக்தி குடு, அமைதிய குடுன்ட்டு நம்மளுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். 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 ஆமா.
கண்டிப்பா. ஆ ப- நேத்து கூட ஒரு சூப்பரா சொல்லியிருந்தீங்க.
ஒருவேளை
அதாவது எப்படின்னா பாபா என்ன சொல்லியிருந்திருப்பாங்கன்னா, உங்களுக்கு நான் வந்து ஞானத்தை கொடுத்துட்டேன், சக்தியை கொடுத்துட்டேன்.
ம். ம்.
பட் ஆனா பக்தர்களுக்கு நீங்க அவங்களுக்கு சக்தி சத்கதி கொடுக்குற அளவுக்கு ரெடி ஆயிட்டீங்களா அப்படின்ட்டு கேக்குறாரு.
ம்.
இப்ப இதுக்கும் இதுக்குமே கனெக்ஷன் இருக்கு பாருங்க சிஸ்டர். அதாவது அவன் பக்தர்கள் கொடுக்குற அளவுக்கு நம்ம ரெடி ஆயிட்டோமா, எப்போதுமே எரியிற ஜோதியாவே இருங்க அப்படிங்கிறாரு.
ஆமா. ம். ம். அந்த மாதிரி வந்து ஒருவேளை தீபங்கள் வந்து உங்களுடைய வெளிச்சம் விட்டு விட்டு எரியுதுன்னா அலைஞ்சு கொண்டிருக்கும் ஆத்மாக்களோட நிலை என்னவாகும்னு கேக்குறாங்க பாபா.
ம்.
நமக்கே வந்து ஒழுங்கான ஓ ஆஹ் நம்ம அத இதுவே வந்து ஒளியே வந்து பிரகாசமா இல்லாம விட்டு விட்டு எரியுதுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறாங்க.
Super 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 sister. ஆ சூப்பர் சூப்பர்.
அலைஞ்சு அலைஞ்சு எரியும் விளக்க வந்து யாருமே விரும்ப மாட்டாங்க.
ஆ.
அதனால பிரகாசிச்சு கொண்டிருக்கும் ஜோதியா இருந்து இருளை அகற்றுவதற்கான பொறுப்பான ஆத்மாவா நான் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சு நடந்துகிட்டீங்கன்னா உலகத்துக்கு நன்மை செய்பவர் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
ஆஹ் உம்
கண்டிப்பா. ம். அதான பாபா உங்கள கல்யாணக்காரி அ சங்கம யுகத்துல வந்துட்டு கல்யாணக்காரி அ பண்ணலன்னா, கல்யாணக்காரி அந்த விஷயத்த நீங்க பண்ணல அப்படின்னா உங்களுக்கு என்ன பூஜை நடக்கும்னு தானே கேக்குறாரு அவரு.
ம். ஆமா.
உம் பாபாவுக்கு இப்ப நம்ம கை கொடுக்கணும்ல, நம்ம அந்த பொறுப்பை நம்ம எடுத்துக்கணும்ல, நம்ம கருவியாவும் இருக்கணும்.
ம். கண்டிப்பா.
அதே சமயத்துல வந்து அந்த பொறுப்பு கிரீடத்தை தானே பாபா சுமக்க சொல்றாரு ஃபர்ஸ்ட். இப்ப சங்கமயுக வாசி அப்படின்னாலே இப்ப கலியுகத்துல இருந்து நம்ம முற்றிலும் வெளி வந்துட்டோம்.
ம்.
நம்ம ஒண்ணு முயற்சிக்காக ஞானம் யோகம் பண்றோம், அடுத்தது வந்து சேவை.
ம். ம்.
அத்தனை ஆத்மாக்களுக்குமே இப்ப நம்ம எழுப்பணும், கொடுக்கணும்.
ம்.
அந்த கடைசி ஸ்டேஜ்ல இப்ப நம்ம வந்துட்டோம், நம்ம ரெடி ஆயிட்டோமா அப்படிங்கறத மட்டும் நம்ம செக் பண்ணிக்கணும்.
செக் பண்ணணும். ம்.
செக் பண்ணணும். ரெடி ஆகலைன்னா உடனடியா சரி நடந்தது முடிஞ்சது முடிஞ்சிச்சு அவ்வளவுதான்.
ம்.
இப்பையில இருந்து இந்த கணத்துல இருந்தே ரெடி ஆயி ரெடி ஆகிறதுக்கு நம்ம சீக்கிரமா முயற்சி பண்ணணும்.
ம்.
அதுக்கு பாபா ஒரு அழகான ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க.
ம்.
என்ன அப்படின்னா, நீங்க வந்து அந்த ஒரு விஷயத்த வந்து நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா அதுல வந்து உறுதிமொழி எடுங்க அப்படிங்கிறாரு.
ம்.
எந்த அளவுக்கு ஒரு உறுதிமொழி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்க சீக்கிரமா ஃபாஸ்டா மூவ் ஆகுவீங்க, சீக்கிரமா உங்களை உங்களுடைய முயற்சியில முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிறாரு.
ம். ம்.
கண்டிப்பா இப்போ ஒரு விஷயம், இப்போ ஒரு பொருள் நம்ம சாப்பிடக்கூடாதுன்ட்டு நம்ம ப்ராமிஸ் பண்றோம், உறுதி எடுக்கிறோம் அப்படின்னாதான் அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கவே முடியும்.
ம்.
பாத்துக்கலாம், சாப்ப வரும்போது பாத்துக்கலாம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம சாப்பிட்டுருவோம் அந்த பொருளை.
ம். ம்.
அந்த மாதிரி பாபா வந்து இப்ப இருக்கிற ஒவ்வொரு அஹ், நேரத்தையும் நம்மளுடைய வார்த்தை சொல் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா அலௌகிக காரியத்துல ஈடுபடுத்துங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
ஓகே ஓகே சிஸ்டர், நீங்க சூப்பர், முரளியும் சூப்பர்.
ம். இன்னும் கொஞ்சம் இருக்கு சிஸ்டர்.
இருக்குங்க. ஆ சொல்லுங்க சிஸ்டர், சொல்லுங்க.
கொஞ்சம்.
ஆ.
ஆஹ் நீங்க பூர்வஜ ஆத்மாக்களா இருக்கிறீங்க. உங்களுடைய உள்ளுணர்வு வந்து உலகத்தின் சூழ்நிலையை வந்து பரிவர்த்தனை செய்யக்கூடியதா இருக்குது.
ம். ம்.
பூர்வஜமான உங்களுடைய திருஷ்டி வந்து எல்லா வம்சாவளிகளுக்கும் சகோதரத்துவ சகோதரத்துவத்தை வந்து நினைவூட்டக்கூடியதா இருக்குதுங்கிறாங்க பாபா.
ம். ம், ம், ம்.
ஆஹ் பூர்வஜமான நீங்க வந்து தந்தை நினைவுல இருந்து அனைத்து வம்சாவளிக்கும் அனைவரின் தந்தை வந்து விட்டாருங்கிறத நினைவூட்டுங்க.
ம். ம்.
பூர்வஜம் வந்து உங்களுடைய சிரேஷ்ட காரியமா இருக்கு காரியமா இருக்கு.
ம். ம்.
வம்சாவளிகளுக்கு வந்து சிரேஷ்ட ச சரித்திரம், அதாவது சரித்திரத்தை உருவாக்கும் நல்விருப்பத்தை உருவாக்கக்கூடியதும் அனைவரின் பார்வை வந்து மூதாதையர் உங்களை தான் தேடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க.
ம். கண்டிப்பா கண்டிப்பா சிஸ்டர்.
ம். ம்.
இப்போ குலதெய்வ வழிபாடுன்னு ரொம்ப ஃபேமஸா இருக்குது.
ம்.
யார கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க? நம்மளதான் கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம என்னடான்னா உட்காந்து தூங்கிட்டு சோம்பேறித்தனமா இருந்துகிட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
அப்போ அவங்களுக்கு தெரியாது, அவங்க நம்ம தான் அப்படின்னு தெரியாமலே கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா நமக்கு பாபா ஞானம் கொடுத்துட்டாரு, அவங்களுக்கு தெரியலன்னா பரவாயில்ல, நமக்கு கொடுத்துட்டார்ல அந்த குலதெய்வம் நம்ம தானே, நம்ம தானே அந்த ஆத்மாக்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்கணும்.
ம். ஆமா. அந்த மாதிரி நம்ம பூர்வஜ ஆத்மாவா இருக்கிறோம். அப்ப வந்து நம்ம எல்லா சகோதரர்களுக்கும் நம்ம வந்து அந்த சக்தியை கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமையா இருக்குங்கிறாங்க.
உம். கடமை. உம்.
ம்.
ஓகே ஓகேங்க சிஸ்டர்.
ஆ, ஓம் சாந்தி சிஸ்டர். ம்.
முடிஞ்சிருச்சுங்களா?
ஆ, முடிஞ்சிட்டு sister.
Okay okay.
ம்.
Om Shanti sister.
Ah, Om Shanti sister.
Okay, thank you sister, thank you. Om Shanti Baba.
Thank you Baba. ம், thank you Baba.